மேலும் ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் குறித்து மாவட்ட செயலாளர்களுடன் தனித்தனியாக எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையை தொடங்கியிருக்கிறார். சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் இந்த ஆலோசனை என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. முன்னதாக காலை அனைத்து மாவட்ட செயலாளர்களுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் தற்பொழுது தனித்தனியாக மாவட்ட செயலாளர்களுடனான ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டு அது தொடங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு களத்திலிருந்து சிறப்பு செய்தியாளர் சுபாஷ் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சுபாஷ், இப்போ மாவட்ட செயலாளர்களுடனான அந்த ஆலோசனை என்பது அவருடைய இல்லத்தில் தொடங்கி இருக்கிறது. என்னென்ன விவரங்கள் எல்லாம் இதில் முக்கியமாக ஆலோசிக்கப்படும்?
சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக இன்று காலையிலிருந்தே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக அலுவலகத்தில் மிக முக்கிய ஆலோசனையை மாவட்ட செயலாளர்களுடன் ஈடுபட்டிருந்தார். அந்த மாவட்ட செயலாளர்கள் பல்வேறு விதமான தரவுகள் அவர்களிடமிருந்து பெறப்பட்டது. மிக குறிப்பாக இந்த பூத் கமிட்டியை அமைத்திருக்கிறார்கள். அந்த அமைப்பு எப்படி செயல்படுகிறது, ஒரு பூத்திற்கு 19 பேர் இருக்க வேண்டும், அந்த
எப்படி செயல்படுகிறது, ஒரு பூத்திற்கு 19 பேர் இருக்க வேண்டும், அந்த எண்ணிக்கை சரியாக இருக்கிறதா, அதில் இளம் பாசறை, இளம் பெண்கள் பாசறை, அதே போல மகளிர் அணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் மாவட்ட செயலாளர்களிடம் கேட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக தற்போது மாவட்ட செயலாளர்களிடம் இந்த காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, அதே போல கடலூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களையும் புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த மாநில செயலாளர் அன்பழகன் ஆகியோரிடமும் இப்பொழுது அந்த ஆலோசனை கூட்டமானது தொடங்கி இருக்கிறது. பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். வர வர அவர்களிடம் பேசி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எப்படியெல்லாம் இன்னமும் தேர்தல் களத்தில் செயல்பட வேண்டும், எங்கே எங்கெல்லாம் அதிமுகவுக்கு அதாவது பின்னடைவாக இருக்கிறதோ அந்த இடங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது எப்படி, அதே போல நாடாளுமன்ற தேர்தலுக்கு முழு வீச்சில் தயாராவது எப்படி, கூட்டணி கட்சிகளிடம் எவ்வாறாக தங்களது பணிகள் இருக்க வேண்டும் என்பது தொடர்பாக மிக முக்கியமான ஆலோசனையை இன்று காலை மேற்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக தற்போது அவர்களை நேரடியாக அழைத்து குறிப்பிட்ட இந்த சில மாவட்ட செயலாளர்களிடம் அழைத்து அவர்களிடம் கூடுதலாக இந்த இடங்களெல்லாம் கவனம் செலுத்த வேண்டும், இதெல்லாம் நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு சில குறைவாக இருக்கிறது, அங்கேயெல்லாம் வந்து கவனம் செலுத்துங்கள் என்பதை அவர் வந்து அவர்களுக்கு ஆலோசனையாக சொல்ல இருக்கிறார்.
நன்றி சுபாஷ், ஆலோசனைக்கு பிறகான விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம்.